மேக்கப் போட்டுக்கொண்டே காரில் சென்ற பெண்ணிற்கு ஏற்பட்ட நிலைமையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அநேக பெண்கள் வேலைக்கு செல்லும் போதோ நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போதோ போகும் வழியில் மேக்கப் போடும் பழக்கம் உள்ளது. இங்கு குறித்த பெண் ஒருவர் காரில் தனது தோழியை பார்க்க சென்றுள்ளார். டிரைவர் காரை ஓட்ட பின்னால் அமர்ந்திருந்த பெண் கண்களை அழகுபடுத்த பென்சிலை பயன்படுத்தியுள்ளார். எதிர்பாராத விதமாக முன்னால் சென்ற car மீது அந்த பெண்ணின் car மோதியுள்ளது. இதில் மேக்கப் போட்டுக் கொண்டிருந்த பெண்ணின் கண்களில் pencil குத்தி செருகியுள்ளது. துரிதமாக செயல்பட்ட டிரைவர் பெண்ணை வேறொரு காரின் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். தற்போது அறுவை சிகிச்சை செய்து pencil அகற்றப்பட்டுள்ளது. கண் பார்வைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.